Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
வட்ட செயலாளர் வண்டுமுருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாங்க.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, திரு ஜோசப் விஜய் அவர்களே, தமிழகத்தில் நடப்பது மன்னராட்சி தான் என்று நான் அடித்துச் சொல்கிறேன். ஜோசப் விஜய் அவர்களே,
இந்த தற்குறியை வந்து ஆல்ரெடி நிறைய தடவை செஞ்சுட்டோம், நம்ம சேனலில் பல வீடியோக்கள் போட்டாச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து இந்த Bose Venkatஐ பற்றி பேசுங்க, இந்த Bose Venkatஐ பற்றி பேசுங்கன்னு ஒன்று, சரி ஓகே ரொம்ப விருப்பப்படுறீங்க பேசிடுவோம் அப்படின்னு பேச ஆரம்பித்தா என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பேரை சொல்லிட்டாராமா. அதுக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜோசப் விஜய் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு பேரை சொன்னதோடு நிறுத்தியிருந்தா பரவாயில்ல. ஒரு சில தற்குறித்தனமான பேச்சுகள் இருக்குல்ல, அது என்னன்றதுக்கு முன்னாடி போட்டு உடைக்கணுமா இல்லையா, அதுக்காகத்தான் இந்த வீடியோ.
இன்னைக்கு ஒரு குச்சி எல்லாரும் வாங்க.
அதாவது மனுஷனோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குரங்குலேருந்து மனுஷன் வந்திருப்பான், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஒரு அரசியல் கட்சியோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு விதம் சொல்லலாம். இப்போ அரசியல் கட்சி அப்படின்னாக்கா ரெண்டு விதம். ஒரு பெரிய எஸ்டாப்ளிஷான ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியில் போய் நம்ம இணைக்கிறதுக்காக ஒரு பெரிய கட்சியை நம்ம உருவாக்குறது. கமலஹாசன் மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு மக்கள் நீதி மையம்னு ஒன்று பெரிய அளவில் பேசி பயங்கர பில்டப் பந்தாலாம் பண்ணி எப்படியாவது கொண்டு போய் திமுகவில் ஒரு சீட் ரெண்டு சீட் கிடைச்சிடாதுன்னு சொல்லிட்டு கட்சியை அடமானம் வைக்கிறது ஒரு வகை. இன்னொரு வகை இருக்குது, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கும் பண்ண தேவையில்லை, வெறும் அவங்களுக்கு முட்டு கொடுத்தா மட்டும் போதும், ஒரு சீட் ஈஸியாக நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த Bose Venkat மாதிரி இப்போ ஒரு சிலர் தற்கொலைகள் இறங்கியிருக்காங்கல்ல, அது ரெண்டாவது விதம். ஆக மொத்தம் உனக்கு ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ எது வேணும்னாலும் சரி, ஒன்று குனியணும் இல்லை முட்டி போடணும், இது மட்டும் தான் இவங்களுக்கு தெரியும். இந்த உழைச்சி மக்கள்கிட்ட உண்மையை பேசி ஓட்டு கேட்கறது அதெல்லாம் எங்களுக்கு பழக்கமே கிடையாது, எங்களை அப்படி வளர்க்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா டேரெக்டாக, அதாவது இந்த ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, என்ன பண்ணால் ஈஸியாக சீட்டு வாங்கிடலாம் அப்படின்றதுக்காக இந்த தற்கொலை இறங்கியிருக்காங்க இன்னைக்கு. ஆனால் இந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி குனியறது, நிமிர்றது, முட்டி போடுறது, இந்த மாதிரியான ஒரு அடிமை யாரு கிடைக்கும் யோசிச்சு பாருங்க. அதுக்கு உண்மையிலேயே சொல்றேன், திமுக ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வந்து சுயமரியாதை, கௌரவம், புள்ள குட்டினா நினைப்பானுங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிற நினைப்பான், இதை பற்றியெல்லாம் கவலையே படாமல் அப்படியே அந்த செருப்பை நக்கியே க்ளீன் பண்ணுவாங்க. ஒரு படத்தை பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி வந்து கீழ் தரத்து கூட இறங்குற அளவு ஒரு அடிமை இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு திமுக எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும் யோசிச்சு பாருங்க. அதாவது இவன் எந்த அளவுக்கு ஒரு விசுவாசி, எந்த அளவுக்கு ஒரு அடிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது தன்னை வந்து ஒருத்தர் நம்பிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்க மனம் குளிர்ற அளவுக்கு பேசணும். மனம் குளிர்ற அளவுக்கு பேசு, அதுக்குன்னு என்ன வேணா பேசுவேன். நான் கேட்குறேன், சேகர் பாபுவை இளைஞர்னு சொல்றான் இவன். அப்போ இவன் எவ்வளோ பெரிய தற்கொலையா இருப்பான். சேகர் பாபு இளைஞரடா, ஏன்டா டேய் பொக்கவாய் கம்மிங் சூன் அப்படின்னு போர்டு வைக்கிற அளவுக்கு வயசாகி போயிருக்கவருக்கு அவரை வந்து இளைஞர்னு சொல்றான்.
அறுபத்தி ரெண்டு வயது இளைஞர், வயசு சொல்லிட்டு திட்டுவாரு. அறுபத்தி ரெண்டு வயது இளைஞர்.
பொக்கவாய் கம்மிங் சூன் அப்படின்னு வாய் கீழே போர்டு வைக்கிற அளவு வயசாகி போயிருது.
ஒரு அறுபத்தி ரெண்டு வயசு இளைஞன் அப்படின்றான். ஏன்டா டே இளைஞனுக்கு அர்த்தம் தெரியுமாடா உனக்கு? அது என்ன ஏஜ் கேட்டகரின்னு தெரியுமாடா உனக்கு?
அவருக்கு என்ன ஒரு நபர்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, இளைஞன்னு சொல்லுவே நீ. இப்போ நாங்கள் வந்து வாண்டடா சேகர் பாபு அண்ணனை வந்து கலாய்க்கல. இப்போ கலாய்க்கிற மாதிரி கண்டென்ட் கொடுத்தது யாரு? இப்போ இவனை மேடையில் ஏற்றி பேச வச்ச நீங்கள் தானே. அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? இல்லை, இவனே ஒரு தண்டசோறு, இவனே ஒரு அடிமை, இவன் போய் தளபதி விஜயை விமர்சிக்கிறான் அப்படின்னும் போது எங்கன்னா நம்மளால ஏற்றுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அதாவது நீ என்ன கிழிச்சிட்ட அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் நீ மூஞ்ச கொண்டு போய் எங்கே வச்சுப்ப? அதாவது இவனுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், எங்கள் அப்பா திமுக ஆதரிச்சாரு, அந்த காரணத்தால் நானும் இப்போ திமுக ஆதரிக்கிறேன். மற்றபடி வந்து திமுக என்ன கட்சி, திமுக என்ன பண்ணுச்சு அதெல்லாம் கிடையாது. அப்போ இவர் ஆதரிச்சாரு, நீங்கள் நம்ம ஆதரிக்கிறோம். இந்த ஆதரிக்கிறதுலையும் ஏதாவது ஒரு லாபம் வேணும்ல, அந்த லாபத்துக்காக தான் இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்கான். ஒரே ஒரு சீட்டு கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பில்லை ராஜா, திமுக உனக்கு சத்தியமாக கொடுக்காது உனக்கு
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
உடனே கேட்குறான் பாருங்களேன், உன்னுடைய பதினாலு வயதில் நீ என்ன செய்து கொண்டிருந்தாய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஏன் என்ன செஞ்சேன்னு சொன்னால் வந்து விளக்கு பிடிக்க போறியா நீ? காசு கொடுத்தா இவன் விளக்கு பிடிப்பான், அது வேற விஷயம். ஏன்னா காசே கொடுக்காம திமுக விளக்கு பிடிக்கிறான்ல, அப்படி இருக்கும்போது காசு கொடுத்தா கண்டிப்பாக விளக்கு பிடிப்பான், அது வேற விஷயம்.
பதினாலு வயதிலே நீ என்ன செய்து கொண்டிருந்தாய்? உன் தந்தையினுடைய திரைப்படத்தை பார்த்துக் கொண்டிருந்திருப்பாய். பதினாறு வயதிலே நீ என்ன செய்து கொண்டிருப்பாய்? நான் கதாநாயகனானால் என்ன செய்வேன் என்று நினைத்துக் கொண்டிருந்திருப்பாய்.
இல்லை, எதுக்காக இதை இப்போ கேட்கறான் தெரியுமா? பதினாலு வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தேன், பதினாறு வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு நம்ம மாண்புமிகு முதல்வர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு மகா உத்தமர், அதாவது பல தியாகங்கள் செஞ்சவர், மக்கள் போற்றும் மா மனிதர் அவர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக சொல்றாரு. அதாவது பதினாலு பதினாறு வயசுலயே அவர் பார்த்தீங்கன்னா அரசியலை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. டேய் நான் என்ன கேட்குறேன், அதாவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்து நீ போற்றணும் அப்படின்னாக்கா அவர் நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர், உன் வீட்டில் ஃப்ரேம் போட்டு மாட்டிக்கணும் வேணான்னு சொல்ல, அதுக்காக மக்கள் முன்னாடி வந்து ஓலா கேப் ஓட்டுவே நீ?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இல்லை, நீ கேட்குறல ஒரு விஷயம், உன்னுடைய பதினாலு வயதில் என்ன செய்து கொண்டிருந்தாயின்னு சொல்லிட்டு நான் அதே கேள்வி உன்கிட்ட கேட்குறேன். இப்போ இந்த டாஸ்மாக் ஊழல்னு ஒன்று போயிட்டு இருந்துச்சேன், அந்த டைமில் நீ என்ன பண்ணிட்டு இருந்த? ஏன் ஒரு கேள்வி கூட இவங்களை கேட்கல?
லவ்வடே கப்பா.
கேட்குறான் பாருங்க, இருபது வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருந்த? இப்போ டைரெக்டாக ஐம்பது வயசுல வந்த உடனே நான் தான் திமுகவுக்கு நேரடி எதிரின்னு சொல்றியே அப்படின்னு கேட்குறான். இவன் வாயில வாழைப்பழத்தை கொண்டு வச்சிருவோமா? இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து தளபதி என்னென்னலாம் பண்ணாரு அப்படின்றத ஒரு ஏவியா போட்டாங்க. அதாவது இரண்டாம் ஆண்டு துவக்க விழா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏவி போட்டாங்க. அவர் இலவச பள்ளிக்கூடம் மக்களுக்கு செஞ்சது, அவர் வந்து இந்த மக்கள் இயக்கம் அப்படின்ற ஒன்று வச்சு அவரோட ஃபேன்ஸ் மூலியமா எவ்வளோ மக்களுக்கு எவ்வளோ நலத்திட்டம் பண்ணாரு, கோவிட் டைம்ல ஹெல்ப் பண்ணது, இதெல்லாம் நிறைய இருக்கு. இதெல்லாம் எதுவுமே தெரியாம அரசியலுக்கு வந்தவொடனே நேரடி எதிரின்னு சொல்றியா, அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன்னு கேட்குற. அப்போ இவர் பண்ணது எதுவுமே தெரியாம அங்கே மேடையில் அரசியல் பேசணும்னு வரியே, உன் வாயில வாழைப்பழத்தை தானே வைக்கணும். இல்லை சரி, அப்போ நான் உன்ன ஒரு கேள்வி கேட்குறேன். நீ உன்னோட இருபதுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும், அதாவது இப்போ உனக்கு என்ன வயசாகுதோ இருபது வயசுலேருந்து இந்த வயசு வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன மக்களுக்கு நீ பண்ண? இப்போ வந்து மேடையில் நின்று பேசுகிறல்ல, இப்போ நீ பேசுகிற அளவுக்கு என்ன ஒரு தகுதி இருக்குன்னு நான் கேட்குறேன். ஒருத்தர் அரசியல் கட்சிக்கு வராருன்னா அவர் எதுவுமே செய்யாமல் இருந்தால் பரவாயில்ல, இவ்வளவும் செஞ்சிருக்காரு, ஆனால் எதுவுமே செய்யாத மாதிரி இந்த மேடையில் தற்கூரிகள் இருப்பாங்கல்ல, தமிழன் பிரசன்னா, சைதை சாதிக்கு, இந்த மாதிரி உங்க ஆளுங்க இருப்பாங்களே, அவங்கெல்லாம் வந்து ஒன்றுமே பண்ணலை இவர், ஆ எதுவுமே பண்ணலைங்க, அவ்வளோதாங்க. ஏங்க ஏவி போட்டோம், இவ்வளவும் நடந்திருக்கு, ஓசூரில் இலவச பள்ளிக்கூடம் இவ்வளவும் இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு கூட ஒன்றுமே பண்ணலைன்னு பேசுகிறான்னா அப்போ இவன் தற்குறியா இல்லையா? அதாவது திமுகவோட பேச்சாளர்கள் எல்லாருமே ஒரு தற்குறிகளா இல்லையா? நீங்களே யோசிச்சு பாருங்க. அதாவது சினிமாக்கு சினிமா, மக்களை மகிழ்விக்கணும் அப்படின்றதுக்காக வந்து சினிமாலையும் நடிக்கிறாரு, ஃபேன்ஸையும் வந்து என்ஜாய் பண்ண வைக்கிறாரு. அதே டைமில் மக்களுக்கு மக்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லி அவரோட ஃபேன்ஸ் மூலியமாக மக்களுக்கு தொண்டும் செய்கிறாரு. அப்படி இருக்க ஒரு மனுஷன் அரசியலுக்கு வரணுமா வரக்கூடாதான்னு யோசிச்சு பாருங்க. இவங்கள மாதிரி ஊழலாக பண்ணிட்டு இருக்காரு அவர். நான் கேட்குறேன், அவரோட சொந்த காசை மக்களுக்கு செலவு பண்ணிட்டு இருக்காரு. இவங்கள மாதிரி ஊழல் பண்ணி மக்கள் வரி பணத்தை எடுத்து வீட்டுக்கு அமுக்கல யாரும்.
காட்டு பூச்சி ஆன்கோ, எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
இதில் வேற சொல்றான் பாருங்க, திரு ஜோசப் விஜய் அவர்களே அப்படின்றான். நாங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொன்னதை எங்களுக்கு ஒன்றும் தலையெழுத்து இல்லை, ஒரு பேரெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தானே விரும்புனீங்க பேரை சொல்லலை பேரை சொல்லலை அப்படின்ட்டு, அதுக்காக பேரை சொன்னோம். உடனே வந்து பார்த்தீங்கன்னா பேரை சொல்லிட்டல அப்படின்னு உடனே ஜோசப் விஜய் அவர்களே அப்படின்றாரு. இப்போ என்ன கலாச்சிட்டியா நீ? இல்லை அவர் பேர் அதானே சொல்கிறதால ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ அதை சொன்னதால நாங்கள் வந்து கலாச்சிட்ட நீ உன் பேச்சுக்கா நாங்கள் கோச்சிக்கணும்னு சொல்லிட்டு போயிடுவோமா? நாங்கள் லூசு பைய மாதிரி பேசிகிட்டு இருக்கான்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, திரு ஜோசப் விஜய் அவர்களே,
இதில் வேற சொல்கிறான் பாருங்களேன், இந்த மாதிரி வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் சினிமா வாரிசு அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்றான். அதாவது எதை எது கூட கொண்டு வந்து சேர்க்குறான் பாருங்க, சினிமா வாரிசையும் அரசியல் வாரிசையும் கொண்டு வந்து ஒன்றா சேர்க்குறான். முதல்ல என்ன மேட்ச் என்ன டீம் எதுவுமே தெரியாமல் வந்து மேடையில் நிற்க வச்சுட்டாங்க. என்னென்னவோ பேசினுக்கிறான். அதாவது பேசுனது பூரா தற்கொலை துறை. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ மன்னர் ஆட்சி அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, ஒரே குடும்பத்தில் இருக்கவங்க மட்டுமே ஆண்டுட்டு வருவாங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது தவறுன்னு சொல்லிட்டு தான் அதை கலைச்சிட்டு மக்கள் ஆட்சியாக கொண்டு வந்தாங்க. மக்கள் தேர்ந்தெடுத்து ஒரு பிரதிநிதியை உட்கார வைப்பாங்க, அந்த பிரதிநிதி மக்கள் பிரச்சனையை தீர்ப்பார் அப்படின்றது தான் மக்கள் ஆட்சி.
முடிசூடா மன்னன் எங்களுடைய தளபதி அவர்கள். தமிழகத்தில் நடப்பது மன்னராட்சி தான்.
வண்டி ஏறின தவளை மாதிரி இருந்துட்டு வாய்க்கு வந்தபடி பேசாதற.
இப்போ நீ வந்து மக்கள் ஆட்சி பண்ணணும் அப்படின்னு வர, நீ மக்களோட பிரதிநிதியாக வராரு. இப்போ கருணாநிதி அவர்கள் அவர் வந்து அவரோட மகனை கொண்டு வந்து உட்கார வைக்கிறது, அவரோட மகன் வந்து அவரோட மகனை கொண்டு வர்றது, அந்த மகன் வந்து இன்னொருத்தரை இப்போவே தயார் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கும்போது இதை தான் திரும்பவும் மன்னராட்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ ஒரே விஷயம் தான், அதாவது கலைஞர் அவர்களுக்கு அடுத்து மு க ஸ்டாலின் ஐயா வரும்போது அதை நாங்கள் தவறாக பேசலை. ஏன்னா அவர் வந்து எண்பத்தி ஒம்போதுலேருந்தே அவர் வந்து கட்சிக்காக உழைச்சிட்டு இருக்காரு. முத முதல்ல அவர் மேயராக இருந்து வந்தார். அவரை நாங்கள் தப்பு சொல்லல. அவர் பல அரசியல் பயணம் மேற்கொண்டார், சிறை சென்றார், சரி ஓகே பரவாயில்ல. உதயநிதி அவர்களுக்கு என்ன ஒரு அனுபவம் இருக்கு? அவரை வந்து சேப்பாக்கத்தை நிற்க வச்சிங்க, மக்கள் வந்து ஒரு எம்எல்ஏ வாக்கினாங்க, ஓகே. எம்எல்ஏக்கு அப்புறம் டைரக்டா கொண்டு போய் நீங்களே துணை முதலமைச்சர் உட்கார வைக்கிறீங்களே, வேற யாருமே துணை முதலமைச்சருக்கு தகுதியே இல்லாதவங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் இது மன்னராட்சி அப்படின்னு சொல்றோம். இப்போ சினிமா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா சினிமாவில் யார் வேணா ஒரு வாய்ப்பு தரலாம். அதாவது என்னோட மகன் என் மகனுக்கு ஒரு வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு வரலாம். அந்த வாய்ப்பை தக்க வச்சு மக்களை தன்வசப்படுத்துறது அப்படின்றது அவங்களோட டேலண்ட்டை பொறுத்து இருக்குது.
வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் என்று சொல்கிறீர்களே, நீங்கள் யாரோட வாரிசு? அப்பா சினிமாக்காரர், நீங்கள் வாரிசு இல்லையா? நீங்கள் சினிமா வாரிசு.
இவனை என்னதான் பண்றது? அடிச்சு தூக்கிட்டுமா? வேணா திமுங்களோம், இவன் உள்ளூர்வானா எப்போ அடிக்கலாம், அவனை முதல்ல அடிக்கணும்.
அதாவது அவங்க அப்பாவே சொல்லுவாரா, காசு கொடுத்து நீங்கள் வந்துருங்க எல்லாரும் வந்து ஒரு பத்து ஷோ பாருங்க, இருபது ஷோ பாருங்க. ஏன்னா இப்போ சொன்னான்ல ரீசெண்டாக கூட திமுக காரன் சொல்லுவான், உனக்கு என்னடா ராஜா நீ பண்ணுறனாக்கா, நான் வந்து இப்போ அண்ணன் படம் வந்துச்சு அப்படின்னா நெஞ்சுக்கு நீதி படத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் ஷோ ஃப்ரீயாக நான் போட்டு காமிச்சிருவேன். அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்களை வாண்டடாக ஆள் சேர்க்கறது. ஆனால் இங்கே சினிமாவில் எல்லாரும் தளபதி அவர்களோட நடிப்பை ரசிச்சு தான் வராங்களே தவிர அப்பாவுக்காக வரல. அப்படி அப்பாவோட இன்ஃப்ளூயன்ஸால தான் இவர் மேலே வந்து இவ்வளோ பெரிய நபர் ஆனார் அப்படின்னாக்கா சாந்தனு பாக்யராஜ் எங்கே போனார், சிபிராஜ் எங்கே போனார்? அவங்க எல்லாம் பெரிய ஆளாக இருக்கணும்ல. முதல்ல சினிமாவுக்கும் அரசியலுக்கும் ஒன்றா இணைக்கிறான் அப்படின்னாக்கா இவனை எதை கொண்டு அடிக்கலாம், இவனுக்கு என்ன ஒரு தெளிவு இருக்கும் முதல்ல யோசிச்சு பாருங்க நீங்க. இதெல்லாம் கூட பரவாயில்ல, எல்லாத்தையும் நான் மன்னிச்சிருவேன். இந்த மன்னர் ஆட்சிக்கு ஒரு விளக்கம் ஒன்று சொன்னா பாருங்க, அதெல்லாம் கேட்கும் போது தான் எதை கைட்டி அடிக்கலான்ற மாதிரி இருந்தது. அதாவது நீங்க பண்றது பச்சையா ஒரு ஊழல் அரசு, நீங்க பண்றது பச்சையா ஒரு மன்னராட்சி. அதாவது எத்தனை பேர் வந்தாலும் சரி, நீ வரலாம், இங்க இருக்கிறத அனுபவிச்சுக்கலாம், சம்பாதிச்சுக்கலாம், ஆனா அதிகாரத்துல பதவியில நாங்க மட்டும் தான் இருப்போம் அப்படின்றத இவங்க குடும்பம் அப்படியே ஓப்பனாவே சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதெல்லாம் தெரிஞ்சும் கூட இந்த மன்னராட்சிக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க, நீங்களே கேளுங்களேன்.
உங்களுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்லட்டுமா? தமிழ்நாட்டின் முடிசூடா மன்னன் எங்களுடைய தளபதி அவர்கள்.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான்.
தமிழை அழிக்க நினைப்பவர்கள், தமிழனை அழிக்க நினைப்பவர்கள், கல்வியை தடுக்க நினைப்பவர்கள், அவர்களையெல்லாம் எதிர்த்து போரிடக்கூடிய மன்னன் தான் எங்களுடைய மன்னன் என்று சொன்னால் இது மன்னராட்சி தான்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
இவன் வந்து பேசிக்காவே இந்த Bose Venkatக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கைத்தட்டல் வேணும். அந்த கைத்தட்டலுக்காக என்ன வேணா பேசலாம் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு தற்குறி தான் Bose Venkat. ஏன்னா இதை நம்ம மக்கள் அரங்கத்திலேயே நம்ம பார்த்துருக்கோம். அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா நான் பேசும்போது நீங்கள் கைத்தட்ட மாட்டேங்கிறீங்க நீங்கள் அப்படின்னு அவனே கைத்தட்டல கேட்டு பிச்சை எடுத்து வாங்குறான். இப்போ இந்த மேடையில் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், சொன்னால் நீங்கள் எல்லாம் கைத்தட்ட போறீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கைத்தட்டலுக்கு பிச்சை எடுக்கிறவன் இவன்.
ஒரு கட்டத்துல அவனே கைதட்டல் கேட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டான்.
நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த வார்த்தையை சொல்கிறேன், எல்லோரும் எழுந்து கைதட்டுவார்கள் பாருங்கள்.
நான் பேசும்போது நீங்க கைதட்ட மாட்டேங்கிறீங்க.
அதாவது இந்த கை தட்டினாக்கா ஆட்டோமேட்டிக்காக இவனுக்குள்ள ஒரு உற்சாகம் வந்துடும் போல. வந்துட்டு என்ன பண்ணுவானாக்கா, என்னோட பேச்சுக்கு மக்கள் அலைகடலென திரண்டு வந்து என்னை உற்சாகப்படுத்தி கைத்தட்டி என்னை வரவேற்கிறாங்க அப்படின்னு இவனே சொல்லி ஊரில் சுற்றுவான் போல.
எல்லோரும் எழுந்து கைதட்டுவார்கள் பாருங்கள்.
ஏய் சூப்பர் சூப்பர்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு நீங்கள் சொன்ன உடனே மக்கள்லாம் கண்ணில் தண்ணியோட பார்த்தாங்களாமே இவரை. ஏன்னா இவரோட ஆட்சி தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு மக்கள் விரும்பினாங்களாமே. யாரா ராஜா அந்த மக்களே, எனக்கு ஒன்றுமே புரியலடா எங்களுக்கு. அதாவது யார் விரும்பினது இவர் ஆட்சி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்ணீரோட பார்த்தாங்களாமே.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று சொல்ற பொழுது ஒட்டுமொத்த தமிழகமும் கண்ணீர் நல்கி பார்த்துக் கொண்டிருந்தது.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இவனுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், அதாவது என்னன்னா விஜய் அவர்களுக்கு கூட்டம் பயங்கர அதிகமாக இருக்குது. அந்த கூட்டத்தை ஏதாவது ஒன்று சொல்லி மக்கள் மத்தியில் திசை திருப்பணம். இப்போ எப்படி கருத்து கணிப்புன்னு ஒன்று பண்ணானுங்க, பண்ணிட்டு திமுக தான் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை விதைச்சிட்டாங்கன்னா ஒரு சில மக்கள் எப்படின்னாக்கா ஏன் ஓட்டை நான் வீணடிக்க மாட்டேன், ஜெயிக்கிற கட்சி தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கொண்டு போய் குத்துவாங்கல்ல. அந்த மாதிரி மக்கள் மனசில் விதைக்கிற மாதிரி என்ன பண்ணுறான்னா விஜய் அவர்களுக்கு கூட்டம் அதிகமாகுது. விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த யங்ஸ்டர்ஸ் ஓட்டு, இப்போ பெண்கள் ஓட்டுலாம் நிறைய வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சதுனால இவன் என்ன பண்ணுறான், அவருக்கு இருக்கக்கூடிய கூட்டம் எல்லாம் வந்து அவர் ஒரு நடிகர் அப்படின்றதுக்காக வர கூட்டம், இதெல்லாம் வந்து வாக்கா மாறாது அப்படிங்கிற மாதிரி இவனுக்கு ஒரு கண்ணோட்டம் இருக்கு. நான் என்ன கேட்குறேன், இவர் நடிகர், இவருக்கு ஒரு கூட்டம் வருதுன்னா அப்ப நீ யாரு, உன்னைய பார்க்க ஏன் ஒரு நாய் கூட வர மாட்டேங்குது?
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இல்லை ராஜா, நீயும் நடிகர் தானே, சினிமா நடிகர், சின்ன திரை நடிகர், அது இல்லாமல் படம் எடுத்திருக்க, ப்ரொடியூசர் நடுத்தரில் நிற்க வச்சிருக்க, இது இல்லாமல் திமுகவுக்கு முட்டு கொடுக்குற, இவ்வளோ பெரிய நடிகர் நீ, உன்னைய பார்க்க ஏன் ஒரு திருநாய் கூட வரமாட்டேங்குன்னு ஒரு பெரிய கேள்வி வருமா வராதா? இவனை பார்க்கத்தான் கூட்டம் வரல அப்படின்னு பார்த்தா இவன் எடுத்த படத்தை பார்க்க கூட கூட்டம் வராமல் காசு கொடுத்து ஒவ்வொருத்தரையும் கூட்டிகிட்டு போகிறான். அந்த ஒரு அவல செயலெல்லாம் கண்ணுக்கு நேராக நான் பார்த்தேன். நான்
இது தானா சேர்ந்த கூட்டம் இல்ல, கடை வாங்கி நானா சேர்த்துக்கிட்ட கூட்டம்.
என்னதான் உனக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சிட்டாலும் இப்படியாடா உனக்கு உள்ளா போட ஒரு ஷோ தாண்டலைங்க. அந்த ஒரு ஷோ கூட இவன் காசு கொடுத்து கூப்பிட்டு போனான் எல்லாரையும். அடுத்த ஷோ வர்றதுக்கு ஆள் இல்லாமல் அன்னைக்கு நைட்டை தூக்கிட்டாங்க அந்த படத்தை. இல்லை, நான் என்ன சொல்றேன், ஒரே ஒரு விஷயம் தான், பொதுவாக ஜென்ரலாக நான் கேட்குறேன், மக்கள் கிட்ட நான் சொல்றேன் பாருங்க. நீ வந்து ஒரு ஊழல் கட்சிக்காக சிபாரிசு பண்ற, சரியா? நீ பண்ணு, தவறு கிடையாது. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம், உன் மேலே நாங்கள் இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறோம். அது நீ சொல்றல ஒரு நடிகர்னு ஒருத்தர் விஜய் அவருக்காக வர கூட்டம்ன்ற நாங்கள் இல்லைன்னு ஒத்து சொல்கிறோம். ஒரு நடிகருக்காக வர கூட்டம் அப்படின்னாக்கா துணை முதலமைச்சருங்க அவரு இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிக்கு போறாரு, வெறும் ரோட்டில் கை காமிச்சு போறாரு, யார் கை காட்டுறாரே தெரியல. அவருக்கும் கூடல. ஒரு நடிகராக இருந்திருக்காரு, துணை முதலமைச்சராக இருக்காரு, அவருக்கு வரல. ஒரு சீரியல் நடிச்சிருக்க, ஒரு சினிமாவில் நடிச்சிருக்க, ரெண்டு மூணு படம் எடுத்திருக்க, அப்படி இருக்க உனக்கும் கூட்டம் வரல. தளபதி விஜய் அவர்களுக்கு மட்டும் இவ்வளோ கூட்டம் வருது எதுக்காக அப்படின்றத நாங்கள் புரிய வைக்கிறோம். அந்த மாதிரி நீ வந்து பேசுறது கருத்தியெல்லாம் பேசினா பரவாயில்ல. இப்போ ஒரு ஊழல் கட்சி இவங்க மேலே இவ்வளோ குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம்ல, அந்த குற்றச்சாட்டில் ஏதாவது ஒன்றுத்துக்காவது நீ விளக்கம் கொடுத்தியா? நீ பார்த்தனா இந்த நீட் ரகசியம் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க, அது என்னன்னு கேட்டு சொன்னியா நீ?
இல்லைங்க.
இந்த டாஸ்மாக்ல ஊழல் பண்ணாங்களே அது என்ன நடந்துச்சு ஏது அப்படின்றதுக்கு விளக்கம் கொடுத்தியா நீ?
இல்லைங்க.
இந்த தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாமே கொடுத்தாங்களா, அதெல்லாம் நிறைவேற்றினாங்களா இல்லையா நாங்கள் கேட்குறோம்ல, அதுக்கு பதில் கொடுத்தியா நீ?
இல்லைங்க.
இந்த மின் கட்டணத்தை மாதம் மாதம் மாற்றுவேன்னு சொன்னாங்களே அதெல்லாம் மாற்றிட்டாங்களா, அதுக்கே எந்த விளக்கமும் கொடுக்கல.
இல்லைங்க.
பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு அப்படின்லாம் எல்லாம் சொன்னாங்கல்ல, இவ்வளவும் சொல்லிட்டு எதையுமே இவங்க செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்குறோமே, இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பதில் சொல்றியா? இவங்க இதை செஞ்சுட்டாங்க, அவங்க அதை செஞ்சுட்டாங்க அப்படின்னு மட்டும் சொல்ற. அதாவது மகளிர் உரிமை தொகை ஆயிரம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்ற. மகளிர் உரிமை தொகையை கொடுத்தாங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கடன் இப்போ ஏறி போயிருக்கு, அதுக்கு பதில் சொல்லுவியா நீ? இந்த மாதிரி உனக்கு தேவையானதை சாதகமாக மட்டும் எல்லாத்தையுமே எடுத்து பேசலாம் அப்படின்னாக்கா நீ தற்குறியா இல்லையா? இதில் இவர் சொல்றாரு பாருங்க, என்னன்னாக்கா நீ வந்து ஒரு நல்ல நடிகர், ஒரு மகா நடிகர், எனக்கு அது அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நான் இந்த திமுக மேடையிலிருந்து சொல்கிறேன், நீ வந்து ஒரு நல்ல ஒரு நடிகர், உச்சமட்ட நடிகர், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு ஒன்று திமுக வரங்க பேன்னு பார்க்குறாங்க, என்னடா இவன் இந்த மாதிரி வந்து இந்த மேடையில் நின்றுட்டு விஜயை புகழ்ந்து பேசுகிறான் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெப்பாரில் ட்விஸ்ட் ஒரு, அதாவது விஜய் அவர்கள் பெரிய நடிகர் அப்படின்றது நீ சொல்லி தான் எங்களுக்கு தெரியணுமா நாங்கள் கேட்குறேன். அது தெரிஞ்சதால தான் மக்கள் இன்னைக்கு வந்து அவர் இந்த அளவுக்கு கோலிவுட் சூப்பர் ஸ்டாராக வச்சிருக்காங்க அவரை. இது எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் அரசியலுக்கு வராரு. சரி, அதுக்கு நான் பின்னாடி வர்றேன். ஆனால் அதே நிமிஷம் இன்னொன்று சொல்கிறான் பாருங்க, நீங்கள் ஒரு நல்ல நடிகர் ஆனால் ஜீரோ பொலிட்டிஷியன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
ஒரு திராவிட முன்னேற்ற கழக மேடையிலே நான் உங்களை பாராட்டுகிறேன் ஐயா, நீங்கள் மிகப்பெரிய நடிகர், ஆனால் ஜீரோ பொலிட்டீஷியன்.
இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன், அதாவது அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்கள் கட்சியில் யார்கிட்ட வேணா கூட திரும்பி அப்படியே நீ கேளு, அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி என்னங்க யோசிச்சுட்டு இருந்தீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டு பாரு. அவங்க நீ கேட்டல, இந்த பதினாலு வயதில் என்ன செய்து கொண்டிருந்தாய், பதினாறு வயதில் என்ன செய்து கொண்டிருந்தாய், அந்த மாதிரி உன் கட்சிக்காரங்கிட்ட அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள்லாம் என்னங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னு மட்டும் கேளேன். காலேஜ் வாசல் நின்று யார் கையை பிடிச்சிருக்கலாம்னு யோசிச்சிருப்பாங்க அவங்க.
உங்களை பத்தி கூட தான் உங்க அப்பா நிறைய சொன்னாங்க.
என்ன உதவாக்கிற தண்டசோறு சோம்பேறினா?
ஒரு மக்கள் போராட்டம் ஜல்லிக்கட்டு அப்படின்னா அங்கே நேரில் போய் நிற்கிறாரு. ஒரு அனிதா ஒரு பெண் மரணம்னாலும் அந்த வீட்டுக்கு போறாரு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய் ஒரு லட்ச ரூபா காசு கொடுத்தாரு. இதெல்லாம் தாண்டி ரசிகர்களை வீணடிக்கக்கூடாது, ரசிகர்கள் சும்மா அப்படியே சண்டை போட்டு இருக்கக்கூடாது, அவங்க வந்து வேற போக்கில் போகக்கூடாதுன்னு அப்பவே அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே மக்கள் இயக்கம் அப்படின்ற ஒரு பேரில் மக்களுக்கு நிறைய நலத்திட்டம் பண்ணிட்டு இருந்தார். இதெல்லாம் தெரிஞ்சா பேசு, இல்லை தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு வந்து பேசு, தற்கொலைத்தனமாக மட்டும் பேசாத. இல்லை நீ எல்லாம் ஒரு ஆளு, ஒரு சொந்தமாக கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சியில் இப்போ நேரடியாக ஆளக்கூடிய திமுக அரசை நீ தாண்டா என் எதிரி அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளோ ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியத்துக்கு இணையா இருப்பியா நீ?
அவன் தகுதி திறமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த வேலைகளை பார்க்கணும்.
நேரடியாக அறிவிச்சார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்றத நேரடியாக அறிவிச்சார். அந்த தைரியத்துக்கு கிட்ட நிற்க முடியுமா நீ?
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே.
குறிப்பாக ராத்திரியோட ராத்திரியாக கட்சியை கலைச்சிட்டு கட்சியை ஆரம்பித்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு அடமானம் வைக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு சீட்டாவது கொடுத்துருவாங்க அப்படின்றதுக்காக திமுக காலை நக்கி புழைக்கிறவர் கிடையாது தளபதி, தெரிஞ்சுக்க. ஏன்னா ஒரு ஆளுங்கட்சி கண்ணில் அன்னைக்கு எம்ஜிஆர் விரல விட்டு ஆட்டினாரு, இன்னைக்கு தளபதி விரல விட்டு ஆட்டுறாரு. புரிஞ்சுக்கோ, கட்சி காணாம போயிருமோ அப்படின்ற அந்த ஒரு பயத்தினால தான் இன்னைக்கு தெருவில் சுத்திட்டு இருக்க தற்கொலைகள் எல்லாம் மேடை ஏற்றி பேச வச்சுட்டு இருக்காங்க. இல்லை இவரே ஒரு ஆழ் மனசுல போய் சொல்லியிருக்காங்க, நீ வந்து திமுக கட்சிக்கு ஒரு உண்மையான தொண்டை அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையான தொண்டைன்னா யார் தெரியுமா? அதாவது அந்த கட்சியோட தலைமை பண்ற தப்பை தட்டி கேட்கறதா ஒரு உண்மையான தொண்டை. இந்த மாதிரி பண்ணக்கூடாது, திருத்திக்கங்கன்னு சொல்றவன் தான் உண்மையான தொண்டை. எங்க அப்பா திமுகவோட விசுவாசி, இப்போ நானும் திமுகவோட விசுவாசி. திமுக எது செஞ்சாலும் சரி, அதை நாங்கள் வந்து அதை பத்தி பேச மாட்டோம், ஸ்கிப் பண்ணிடுவோம், அப்படி இல்லைன்னா அதுக்கு முட்டு கொடுப்போம். இதை வந்து ஒரு நல்ல தொண்டம் பண்ற வேலையா இது? இல்லை நானும் ஒரு காலத்தில் திமுகவோட பரம ரசிகன், திமுக தான் ஓட்டு போடுவேன், என் குடும்பத்தில் இருக்க எல்லாரும் திமுக தான் ஓட்டு போடுவாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, என்னைக்கு அவங்களோட ஊழல் தெரிஞ்சிச்சோ அன்னைக்கே இதுக்கப்புறம் திமுக தேவையில்லை அப்படின்னு வந்துட்டு ஒரு மாற்றத்தை விரும்புகிறேன். இந்த மாற்றத்தை விரும்பினதால தான் வந்து கமலையும் ஆதரிச்சோம், சீமானையும் ஆதரிச்சோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வரும்போது ஒரு ஃபயரோட வராங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபயர் எங்கே போகுதுன்னு தெரியல, திமுக தண்ணியை ஊற்றி அணைச்சிட்டு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஃபயரோட திமுகவை அடித்து வீழ்த்தாமல் விட மாட்டேன் அப்படின்னு சுற்றிட்டு இருக்க இந்த தளபதியோட அந்த தைரியத்துக்கே ஒரு பெரிய சல்யூட் கொடுக்கணும். அதுக்கெல்லாம் ஈடாவீங்களே நீங்கள் முதல்ல. இல்லை நீ எல்லாம் வந்து பேசுற, நீ என்ன மக்களுக்கு நல்லது பண்ணிட்ட இது வரைக்கும்? திமுகவுக்கு முட்டு கொடுக்கறத தவிர வேற என்ன பண்ணிட்ட நீ? சொல்லு. நீ வந்து தளபதியை விமர்சிக்கிற மக்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்விதான், உங்களுக்கு திமுகவை பிடிச்சிருக்கு எல்லாம் ஓகே, திமுகவுக்கு பதிலுக்கு உங்களை பிடிச்சிருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? திமுகவுக்கு அவங்க குடும்பம் மட்டும்தான் முதல்ல, சரியா?
அவங்க குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்காக நீங்க எல்லாம் வேணும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்றாங்களே தவிர உண்மையான மக்கள் மேல பாசமே கிடையாது திமுகவுக்கு. இல்ல, மக்கள் சிந்திக்கணும். இது வரைக்கும் திமுக அரசு என்ன பண்ணுச்சு, ஒன்று ரெண்டு நல்லது பண்ணுச்சுன்னு சொல்லி சொல்றோம். அந்த நல்லதுக்கு பின்னாடி இருக்க கெட்டதை யோசிச்சு பார்க்குறீங்களே நீங்க? எவ்வளோ விலைவாசி ஏற்றி உங்க தலையில இருக்கிற எல்லா விலையும் போட்டு அந்த காசை எடுத்து உங்களுக்கே மகளிர் உரிமை தொகைன்னு ஒன்று கொடுக்கறது, உங்க விலைவாசி ஏற்றி உங்களுக்கே ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து திருப்பி வந்து உட்கார வைக்கிறது. நான் என்ன கேட்குறேன், இப்போ ஒரு புதிய ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு? தளபதி அவர்கள் வந்து உட்காராருன்னு வச்சுக்கோங்க. அவர் உட்கார்ந்ததுக்கு அப்புறமா இதே விலைவாசி எல்லாத்தையும் குறைச்சிட்டு இதே சலுகைகளை உங்களுக்கு கொடுக்க மாட்டாருன்னு நிச்சயம். இதே சலுகைகளையும் கொடுத்து உங்களுக்கு விலைவாசியும் குறைஞ்சது அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லது தானே, குமுத ஹாப்பி என்னாச்சு தானே, அப்புறம் எதுக்கு இந்த ஆட்சி நமக்கு தூக்கி போட வேண்டியது தானே நம்ம. அதனால திரு Bose Venkat அவர்களே, உழைச்சி உண்மையா சம்பாதிக்கிறது எப்படி அப்படின்றத வேணா கத்துக்கங்களே தவிர உழைக்காம வேர்வையே சிந்தாம அழகா ஒரு கட்சிக்கு முட்டு கொடுத்தா மட்டும் போதும் நம்ம முன்னேறிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப நாளைக்கு நிலைக்காது, பார்த்துக்கோங்க.